அப்படி பிளு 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 பெத்து விட்டுக்கிறாங்க அம்மா மகாராஜா. சும்மா சொல்லக்கூடாது. பா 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 ஒரு எறும்பு ஜார் ஜாரியா போகுது. அந்த மாதிரி உங்களுக்கு 100
ஒரு நாளைக்கு ஒரு ஏக்கரா திறப்பலாம் பட்டி.
என்ன மாடுலாம் பட்டு திருப்தி உங்களையும் கொண்டு போய் விட்டுறலாம்.
எங்களுக்கு 100, எங்க கொண்டாடி மாதிரி 100, 200 பேர் ஒரு கொல்லையில விட்டா
என்ன பண்ண அவ்வளவுதான். யாரும் எருவே தேவையில்லை, உங்களுக்கு ருச்சி. சூப்பர் மகாராஜா.
நாங்கள் பிறந்த ஆண் பிள்ளைகள் 100 பேர். 100 பேர்த்திலே இளையதாக பிறந்தது யாரு?
ஆமா, யார்?
துச்சடை என்று சொல்லக்கூடிய திருச்சடை.
திருச்சடை.
நாங்க 100 பேரும் என் தங்கச்சி வச்சிருந்தாங்கடா பையா.
100 பேரும் மகாராஜா சத்தியமா வச்சிருக்கீங்களா?
சத்தியமா தான் வச்சிருந்தாங்க.
அப்ப நாங்களும் போய் வச்சுக்கிறீங்க. உங்க தங்கச்சி நீ வச்சுக்க, எல்லாம் உங்க தங்கச்சி அவங்க வச்சுக்கிறதா? எல்லாருக்கும் சொல்லி ஞாபகமாடா. மத்தாளக்காரனை வச்சுக்கிறதா, பொட்டிக்காரனை வச்சுக்கிறதா, எல்லாரும் அவங்க தங்கச்சி அவங்கள வச்சுக்கிறது. அத கூட்டினது வச்சுக்க. மகாராஜா வச்சிருக்கிறாரா போ.
என்ன தண்டூரா போடுற?
எல்லாரும் அவங்க தங்கச்சி அவங்கள வச்சுக்கிறது, யாரு கொடுக்கறதுல.
அப்படி அடிச்சுனா நெஞ்சிலே உயிர் விட்டுருவேன்.
இப்ப நீ தான் உங்க தங்கச்சி வச்சிருக்கிற,
எப்படி வச்சிருக்கேன்னு விளக்கமா கேட்டியா?
நீ எப்படி வச்சிருக்கிறது விளக்கமா சொன்னியா?
எவன் கேட்கறதுக்கு நியாயம். 100 பேத்துக்கு இளையதாக பிறந்தது என் தங்கை என்று சொல்லி கீழே விடாமல் கை தாங்களாக கொஞ்சி குழாவி பாசமாக வளர்த்து வந்தாங்களா?
ஆமா, விடாமல் அப்படி சொன்னியா? நீ பாசமா வச்சிருந்தவங்கன்னா மொத்தமா வச்சிருந்தவங்கடா நாங்கெல்லாம் 100 பேரும். இதுக்கு மேல அப்படி யாரும் நல்லா டிஸ்மிஸ் யாராவது தாண்டி வச்சுக்காதீங்க.
எப்படி நாங்கள் 100 பேர் இல்லை என்று ஹஸ்தினாபுரத்தை சீர சிறப்பு ஆண்டு வந்தாலும் 100 பேத்துக்கும் எதிரி யாரு?
ஆமா, ஆமா. ஓ, பாண்டு
பஞ்ச பணாதி பசங்க,
கண்டவனு பிறந்ததுங்க,
கொண்டகி ஜாதி பசங்க, முழு சேர்ந்து பிறந்ததுங்க, செடி சேர்ந்து பிறந்ததுங்க, களிமணா உப்பில பிறந்ததுங்க, மேல போட்டு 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 சாமப்பில கதியா, எது கேட்ட வாக்காளா ஓடிங்க.
கல்லு சேர்ந்து பிறந்தது, உடிமலுப்புல பிறந்தது, ரட்டாணி சேர்ந்து பிறந்தது, கீழே போட்டு படுக்க ஒரு மெல்லு பில்லு கதியா எது கேட்டதுங்க? மந்தில பிறந்ததுங்க.
மந்தில பிறந்தது நானுன்னு சொல்லாத
சொல்ல மாட்டோம்.
நானே
மந்தில பிறந்தது நீங்க தானே சொல்ல மாட்டோம். காந்தியாரி ஆடுங்கிற ஏ முன்னாடி உனக்கு வேலை அதுலயே போக வேண்டியதானே.
ஏய்
ஏ முடியாமா?
யாரா புள்ள புள்ளன்ற இங்க என்ன மயிர் கூட்டு வந்துக்கிற,
என் மொண்டாட்டி, என் மொண்டாட்டி ஆட்டுக்காருக்கெல்லாம் சோறாக்கி போறோம்.
கொடிய வச்சுருக்கிற, எதிர்ந்தா தானே என்ன மாதிரி
என்ன வீட்டுல விட்டு வந்தா வீட்டுல இருந்தா கோளுக்காரன் தொல்லை தாங்க முடியுதுல. டெய்லி போய் ஆடுறதுக்கு நான் வந்துடுறேன்னா போய் ராத்திரி 1 மணிக்கு கூட நியாயத்துக்கு டோரை தட்டி கிடக்குறான்.
கதவை தட்டுறானா? அப்ப தானே வீட்லயும் தட்டுவாங்களா?
நானும் பில்லு கோலு என்ன
என்னடா உனது ரவுடித்தானம் ஐயா?
இல்ல மகாராஜா, நீ தான் சொன்ன, அதான் நான் சொன்னோம்.
என்னன்னு சொன்ன?
ஆண்டவருங்க எதிரிங்க.
நாங்க என்னத்துல போறோம்னு சொல்ற நீ
நான் மந்தில பிறந்தவங்கன்னு சொன்னோம், யாருக்கும் சொல்லல இன்னும்.
சொல்லலன்னா தெரியாது போயிருமா? இப்படி 100 பேருக்கும் எதிரி யாரு?
ஆமா, ஆண்டவர் ஆண்டவர்.
ஐவர் பஞ்ச பாதி பசங்க. அவர்களை விடக்கூடாது என்று கங்கை கரைவோரம் அவர் அருகாமை என்ன செய்தன அவர்களே?
ஆமாம், அறியாமல். ஆமாம்.
100 பேட்டுக்கும் வாழக்கூடாது என்று நினைத்து ஐவர் பஞ்ச பாண்டவர்களை வாரணவரை அருகாமை கங்கை கரைவோரம் நெருப்புக்கு நற்பண சேகரித்து அரக்கனால் வலையை கட்டி தீயிட்டு கொல்ல பார்த்து
ஆமாம் ஆமாம் ஆமாம். எட்டி பார்த்தால்
அந்த பாண்டவர்கள் அந்த அரக்க மாளிகையை இருந்து விட்டார் என்று என்னுடைய ராஜ சிம்மாசனத்திற்கு நான் எவ்வாறு நடந்து சென்றேன்?
ஆண்டவர்கள் ஆமாம். கவுண்டரா, சின்ன கவுண்டரா, எதுனா ஒரு ஜேசிபி ஒரு பணம் செத்து போச்சு. இத மனுஷனா தூக்க முடியாது, இத புதைக்கவும் முடியாது. இழுத்துட்டு போய் நேரா கரண்ட்ல விட்டா பொசுக்குன்னு போயிடும். உயிருக்குதுடா, உயிருக்குதுடா, உயிருக்குதுடா.
நல்ல வேளை ஜேசிபி போன் பண்ணிட்டான்.
ஏன் மகாராஜா படுத்துட்டு சிரிக்கிறா? சொல்லிதான் உங்க அம்மா கை தட்டி கை தட்டி.
இது சிரிப்பு இல்லடா மந்திரிமாரே.
ஏன்னா உனக்கு என்ன ஏசன் முடிச்சுக்கிஷியா?
என் மனவேதனை என்னவென்று நீங்கள் அறியலையா?
யா
நான் எதையால பிறந்த மன்னன், ஏன் எனக்கு இந்த நிலை வர வேண்டும்?
யா எப்படி
இந்த உலகம் எல்லாம் நானே.
என்ன உயிர் கொண்ட பாண்டவரோ கேளலாம் மந்திரியாரே, இந்த உலக 56 நாட்டை நான் ஒருவனே ஆள வேண்டும்.
சொல்லுங்கள் மகாராஜா. ஆள வேண்டும்.
எனக்கு எதிரிகள் மீது இருக்கக்கூடாது என்று மனதில் நான் எண்ணத்தை வைத்தலாம் மந்திரி.
கூடாது ஆமாம்.
என் எண்ணத்திற்கு என்ன பங்கமானது?
எப்படி
இந்த அங்கவனை எல்லாம் நானே ஆள. என்னை கொண்ட பண்டவரோ மந்திரியாரே,
சொல்லுங்கள் மகாராஜா.
இந்த அவனை பவன் 56 என்று சொல்லக்கூடிய இந்த உலக 56 நாட்டிலேயோ நான் ஒருவனே ஆள வேண்டும்.
சொல்லக்கூடிய நாட்டையும் ஆமாம்.
எனக்கு எதிரிகள் என்பது இருக்கக்கூடாது என்று நான் மனதில் எண்ணத்தை வைத்து நான் எதை மேலே ஆசைப்பட்டேன்?
ஆமாம். வைத்து ஆமாம்.
இந்த தரணி எல்லாம் நானே ஆள. அந்த தருணால பாண்டவரோ இந்த தரணியை நான் ஒருவனே ஆள வேண்டும்.
ஆள வேண்டும்.
பிறகு முடித்தெடுத்த மக்களை இருக்க வேண்டும் என்று நான் மனதில் என்ன தலைத்தன மந்திரி.
ஆமா. ஆமா.
ஏய், என் எண்ணம் என்னைக்குமே ஈடராதே போகுது.
போகிறது.
ஏனே தெரியல.
ஆமா.
ஏய், என் எண்ணம் நல்லபடியா ஆகணும்னா என் குறைய போப்பது யாரு?
ஆமா ஆமா.
என் அத்தானாகிய சகுனி மாமா.
சகுனி மாமா.
அவர் வந்தால்தான் இன்று ஒரு முடிவு எடுப்பார்.
ஓ, ஆலோசனை பேச ஆகட்டும்.
எப்படி ஆலோசனை இன்று எடுப்பார். மருமகனே துரியோதனே, உன் மனக்கவலை நான் போக்குகிறேன் என்று இன்று எடுக்கக்கூடிய முடிவு.
ஆமா. ஆமா. மாமாவை
மாமனை அழைத்ததுன்னா தக்க ஆலோசனை கிடைக்கும்.
ஆகட்டும்.
அதனால தைரியத்தை விடக்கூடாது.
அம்மா பெண்ண மாமன்.
மாமனை நினைச்சு வைக்கணும். சீக்கிரமா கூட்டு ஓடுறோம்.